கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு திருப்புமுனை காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் டெஃபினட்டாக. இது நாள் வரைக்கும் நிறைய சிக்கல்னால ப்ரமோஷன் தடங்கலாக இருந்தது. எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இன்னும் கையில் வரலை, பணம் எல்லாமே அப்படியே நிலுவையில் இருக்குது, இன்னும் கைக்கு வந்து சேரல அந்த தொகை அப்படின்னு சொல்கிற எல்லாமே இப்போ வரக்கூடிய காலகட்டம்.
நீங்கள் you need be most most careful in your job. வேலை போக போகுது. யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களோ தயவுசெய்து மே பதினஞ்சுக்குள்ளே எங்கன்னா ஓடி போய் பொழைச்சிக்கோங்க.
குரு பத்தில் வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி போகும் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஆனா அது என்ன அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கலைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது தான் நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இரவு நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள். அந்த வரிசையில் இப்போ பார்க்க இருக்கிறது கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு திருப்புமுனை காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் டெஃபினட்டாக. ஏன்னா ஆறாம் இடத்தில் வந்து ராகு உட்கார்ந்திருக்கார். ஏழில் இருந்த ராகு ஆறுக்கு வந்திருக்கார். ஆறில் இருந்த சனி ஏழாம் இடத்திற்கு போயிருக்கார். கண்டக சனியாக இருக்கிறாரே அப்படின்னா அதில் சில கவனம் தேவைதான், அதை மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கார். குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதி உங்கள் ராசி லக்னத்திற்கு. அவர் போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பொதுவாக நம்ம இந்த சொல் வழக்கில் பத்தில் குரு பதவியை பறிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஒரு பதவியை பறித்து விட்டு இன்னொரு பதவியை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வேணால் நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். இது பத்தாம் இடத்து குரு அவருடைய பார்வை பலன் மூலமாக என்ன நல்லதெல்லாம் செய்கிறார். எப்பயுமே குரு பகவானுக்கு அவர் பார்வைப்படும் இடங்கள் எல்லாமே செழிப்புறும், நல்ல அதில் வந்து வளமை உண்டாகும். அப்போது பத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்கிறார்? உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டு நான்கு ஆறாம் இடங்களுக்கு குரு பார்வைப்படுறது. அப்போ என்ன ஆகும்னா, இது நாள் வகையிலும் நம்ம ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு ஒரு பிரயத்னம் பண்ணிட்டு இருக்கோம், அது எதுவுமே பாசிட்டிவாக மெட்டீரியலைஸ் ஆகலையே அப்படிங்கிறப்போ இப்போ அதற்கு உண்டான வழிமுறைகள் பிறக்கும். ஒரு சொத்தை விற்று அல்லது புதிதாக ஒரு சொத்தை வாங்குவதற்கு நமக்கு வந்து ஒரு லோன் கிடைக்கும், கடன் உதவி கிடைக்கும். இப்போ நீங்கள் எங்கே லோன் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு உடனே அது கிடைக்கும். இது நாள் வரையிலும் வந்து இதுக்கு எலிஜிபிளான்னு தெரியல, இந்த அளவுக்கு உங்களுடைய இன்கம் ஸ்லாப் இருக்கா அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டப்போ அதனால தடங்கலாக நின்று போயிருந்த விஷயங்கள் எல்லாமே இனி மளமளன்னு நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா, குடும்பத்தில் வந்து ஒரு புதிய உறவு, ஒரு அதாவது வீட்டில் இருக்கிற ஏதாவது குடும்ப உறுப்பினருக்கு திருமணம் ஆகலாம், இல்லாட்டி வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது கன்சீவ் ஆகுறது, அந்த மாதிரி ஒரு உறவினுடைய சேர்க்கை ஏற்படும். இரண்டாம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தில் ஒரு new addition in the family அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது தனச்சேர்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அதாவது ச வேலையில் வந்து இது நாள் வரைக்கும் நிறைய சிக்கல்னால ப்ரமோஷன் தடங்களாக இருந்தது, எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இன்னும் கையில் வரலை, பணம் எல்லாமே அப்படியே நிலுவையில் இருக்குது, இன்னும் கைக்கு வந்து சேரல அந்த தொகை அப்படின்னு சொல்கிற எல்லாமே இப்போ வரக்கூடிய காலகட்டம். பணம் வந்து பல வகையிலும் வரும். அது இரண்டு நான்கு ஆறாம் இடங்களுக்கு குரு பார்வை படும்போது உழைப்புங்கிறது எவ்வளோ அதிகமாக நீங்கள் தீவிரமாக கொடுத்தீங்களோ அதற்குண்டான ரிவார்ட்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் you reap reap the rewards அப்படின்னு சொல்லலாம். அதற்குண்டான பலனை அறுவடை காலம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க நீங்கள். சரி, ஏழில் இருக்கக்கூடிய சனி வந்து அவர் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காரு, அதனால திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருமா, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை வருமா, பார்ட்னர்ஷிப்பெல்லாம் எப்படி அதில் ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா சனி பகவான் வந்து உங்களுக்கு பெருசாக எதுவும் தொல்லை கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் அவருடைய வீட்டில் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போது சனி ஏழில் இருந்தாலும் ஆறில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எதிர்ப்புகளை அடக்குவார். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வகையிலையோ வேறு எதுலையாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே உங்களுக்கு எதிர்ப்புகளை அடக்கி நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு சாதகமான சூழலை உருவாக்குவது ராகு பகவான் கையில் இருக்கு. அவர் அதை செய்யறது வந்து இடைஞ்சல் இல்லாமல் பண்ணுவாரா அப்படின்னா அதை வந்து சரி பண்ணி வச்சுக்கிறது குருவுடைய வேலை. ஸோ இப்போ என்ன ஆகும்னா ராகுவுக்கு வந்து குரு பார்வையும் படும்போது, நான்காம் இடத்திற்கும் குரு பார்வை படும்போது பிரம்மாண்டமான சொத்து சேர்க்கை ஒரு பெரிய கடன் உதவி மூலமாக நடக்கும். இப்போ வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க, நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு ராகுகேது பயிற்சி பலன்லேயே சொல்லியிருக்கேன், கன்னியாராசிக்காரர்கள் வீடு வாங்குறது பிரம்மாண்டமான வீடாக இருக்கும். அந்த ஏரியாவில் இவங்க வீடு அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டக்கூடிய ஒரு இதாக இருக்கும், வீடாக இருக்கும் அது. அதனால் ரொம்ப பெரிய பங்களோ டைப் ஹவுஸ் வாங்குவீங்க நீங்கள். அதில் நிறைய நவீன வசதிகள் இருக்கும். அதே போல் இந்த வே நம்ம வீட்டுக்கு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் செய்கிற வேலையிலையும் புதிய நவீன யுக்திகளை புகுத்துவீர்கள். இப்போ சர்வீஸில் வந்து நீங்கள் உங்களோட மூளை எப்படி வேலை செய்யும்னா, இருக்கிற வேலையாட்களை எஃபிஷியண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வேறு என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களுடைய முத்திரையை பதிப்பீர்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, கன்னியாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் இந்த உத்தியோகம் என்னவோ அது வகையில் நிறைய சிறப்புகளை தான் தரப்போகுது. எப்பயுமே வேலை செய்கிறதுக்கு அசராதவர்கள் கன்னியாராசிக்காரர்கள். ஒரு சோம்பேறித்தனம் அவங்களுக்குள்ளே இருக்கும், ஒரு ஹிடன் சோம்பேறித்தனம் is there, அது இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து அதாவது சொல்லுவாங்க, புதனுடைய வீடுகள் வந்து நீங்கள் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. ஒரு புதன் ராசிக்கு உண்டானவர், புதன் ராசிநாதனாக கொண்டவரோ நட்சத்திர நாதனாக கொண்டவர்களோ எப்படி இருப்பாங்கன்னா, செம்மையான சுறுசுறுப்பாக வேலை செய்கிறவங்க அவங்க தான். தேனி தோற்று போகும் அப்படி வேலை செய்வாங்க.
அடி மட்டமான சோம்பேறியும் அவங்க தான். அதனால் அவங்களால ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போக முடியும். இப்போ கன்னியாராசிக்காரர்கள் வந்து சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு அசராதவர்கள். அதனால் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி இந்த காலம். அப்படி லெஃப்ட் ஹேண்டில் எல்லா வேலையும் மளமளன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ வந்து சனி ஏழாம் இடத்துல இருக்காரு, அவருக்கு குரு பார்வை எந்த டைம் படுறது? திருமணத்திற்கு வந்து முயற்சி செய்யலாமா? அதற்கு உகந்த காலமா? கன்னியாராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அது தடங்களாக போச்சு, அந்த மாதிரி கவலைகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ அடுத்து இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஒரு மூன்று மாத காலத்திற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து அதிசாரமாக கடகத்துக்குள்ளே வரார், உங்களுடைய லாபஸ்தானத்துக்குள்ளே வரார். அப்போ கடகத்துக்குள்ளே குரு பகவான் வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, குருவுடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பாருங்கள். மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை பார்ப்பார். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணக்கூடிய அந்த காலம் ஒரு சந்தர்ப்பம், இவங்க தான் நம்ம வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கோடிட்டு காமிக்கக்கூடிய காலம் அதுவாக இருக்கும். அப்போது அந்த மாதங்களில் நீங்கள் வந்து திருமண இதுக்கு முயற்சி பண்ணி அப்போ வந்து நம்ம அந்த பேச்சுவார்த்தை அதெல்லாம் பேசி வச்சுட்டோம்னா அடுத்த அதாவது சித்திரை பறந்து அந்த ஏப்ரல் மே அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாக திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம். பல பேருக்கு குடும்பத்தில் வந்து புதிய வரவு உண்டாகும். அது வந்து உங்களோட பேரம்பேத்தியை பிறக்கிற அந்த சம்பவமாக இருக்கலாம், இல்லாட்டி குடும்பத்தில் வந்து வேற ஒரு க கூட பிறந்தவங்க யாருக்காவது கல்யாணம் ஆகலாம், அந்த மாதிரியான சுப விசேஷங்கள் நடக்கும். அப்போது குரு பகவானுடைய பார்வை பலம் ஒன்று மட்டுமே இத்தனை சுப விஷயங்களையும் எடுத்துக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது கன்னியாராசிக்காரர்களுக்கு. கன்னியாராசி கன்னியாலக்னக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. நல்ல பல மாற்றங்கள், நல்ல அபரிமிதமான சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கைக்கு உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகும். இதில் சந்தேகமே கிடையாது. வாழ்த்துக்கள்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி தெரியும் குருஜி, தெரியும், நிறைய சேனலில் பார்த்துருக்கோம். நீங்கள் கன்னிராசின்னு சிரிப்பீங்க. நண்பர்களே, உலகத்தில் மீனராசி, இப்போ நல்லா மீன், விருச்சிக ராசி தேள், கடகராசி நண்டு, இதெல்லாம் ஒரு பெருமையா? நீங்கள் யார்? நீங்கள் kanni rasi. நாற்பது ஐம்பது அறுபது வயசு ஆனாலும் நீங்கள் kanni rasi. அப்போ இந்த kanni rasi என்ன பிரச்சனைனா, அப்போ எங்களுக்கெல்லாம் காற்று வாக்கில் ரெண்டு காற்று வாக்கில் ரெண்டெல்லாம் இல்லை, கடைசி வரைக்கும் நீங்கள் kanni rasi தான். அப்போது இந்த kanni rasiக்கு யார் யார் kanni rasiன்னு பேர் வச்சா? சரி விடுங்க, அந்த கதையை விடுங்க, சொன்னால் வேதனையாக இருக்கும். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு குரு எங்கே வருகிறார்? பத்தாம் இடத்தில் வருகிறார். பத்தாம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்? பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். முக்கியமான விஷயமே அதுதான். நீங்கள் you need be most most careful in your job. வேலை போக போகுது. யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களோ தயவுசெய்து மே பதினஞ்சுக்குள்ளே எங்கன்னா ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. சீரியஸாக சொல்கிறேன், மே பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் பொழைச்சிக்கலைன்னா குரு பகவானால் கண்டிப்பாக வேலையை விட்டு அனுப்பப்படுவீர்கள். ஸோ இந்த சி கிரேடு போடுறது, உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் விட்டு பேச விடுறது, மூணு மாதத்துக்குள்ளே உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கிறது, இதெல்லா கலாச்சாரமும் அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கும் வந்துருச்சு. நம்மளும் இப்போ வந்து நம்மளை ப்ரூவ் பண்ணணும். சார் எப்படி வேலை செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எந்த வேலை செய்கிறோம், இந்த வேலை செஞ்சால் நல்ல பேர் எடுக்குமா, அந்த வேலை செஞ்சால் நம்மள, அதெல்லாம் பழைய காலத்து லூஸ் தரமான ஆக்டிவிட்டி. மேனேஜருக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை செஞ்சால் தான் நல்ல பேர் கிடைக்கும். கன்னிராசிக்காரருக்கெல்லாம் ஒரு அட்வைஸ், உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை என்னவென்றால் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கராத்தே ஒரு தற்காப்பு கலையா, குங்ஃபூ ஒரு தற்காப்பு கலையா? உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை என்னவென்றால், ஆமாம் சார் கரெக்டு, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை. கரெக்ட் சார். உலகத்திலேயே என்னென்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த ரெண்டு விதமான பாஸ் இருக்காங்க உலகத்தில். ஒரு பாஸ் முட்டாள் பாஸ், அவனை கடைசி வரைக்கும் ஒன்றும் புரிய போகிறதில்ல, ஒம்பது மணிக்கெலாம் படுத்து தூங்கிடுவான். காலையில் எந்திரிச்சு நீங்கள் அவனுக்கு என்ன சொல்லிங்களோ அதான் ரிப்போர்ட்டு, நோ ப்ராப்ளம். அப்படிப்பட்ட பாஸ் கூடலாம் இருபது இல்லை முப்பது வருஷம் கூட வாழலாம். இன்னொரு பாஸ் இருக்கார், நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எழுப்பிடுவார், கம்பெனிக்கு வர சொல்லுவார். வந்ததுக்கப்புறம் மார்னிங் மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். முரட்டுத்தனமான பாஸ்லாம் இருக்காங்க. இதில் எந்த பாஸ் கிடைக்கிறாங்கங்கிறத அவன் வாங்கிட்டு வந்த வரோம். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல வீடு, இதெல்லாம் கடவுள் பிராப்தி மாதிரியே நல்ல வேலை என்பதும் கடவுள் பிராப்தி தான். சில பேர் கூட வேலை செஞ்சால் நம்ம நிறையா கற்றுக்குவோம், சில பேர் கூட வேலை செஞ்சால் இருக்கிற லட்சுமி இல்லாமல் போயிடும். இந்த முட்டா போய் கூட பழகி இருக்கிற இங்கிலீஷும் மறந்துடும். நமக்கு தெரிஞ்சதே நாலு வார்த்தை தான், இவங்க கூட சேர்ந்து இருக்கிறதும் மறந்துடும். காரணம் என்னென்னா, அப்படி அந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு சமமாக ஒருத்தரை டெவலப் பண்ணுவாங்க, உங்கள் விஷயங்கள்லாம் அவர் பண்ணுவார். அப்போ ரொம்ப ஜாக்கிரதை, ஈகோ இல்லாமல் போய் தொலைறான். எப்படி நம்ம பாஸை பற்றி நமக்கு தெரியும், இவன் புதுசாக வந்தவன் எத்தனை நாள் இருந்துட போகிறான், இன்னொரு ரெண்டு மாதம் இருந்தால் பெரிய விஷயம், அவனே வேலையை விட்டு போயிடுவான், don't worry. So அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு வந்துருச்சுன்னா சரியாக போச்சு. தேவையில்லாமல் உங்க கூட போய் எதுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டே, நம்ம பாஸோட பவர் நமக்கு தெரியாதா, அந்த ஆள் தான் லூஸ் ஆச்சா. ஸோ அப்போ பத்தாம் இடத்துல சனி குரு வரும் பொழுது பதவிக்கு ஆபத்து ஏற்படும். நீங்கள் பாஸை அனுசரித்து வாழ்ந்துக்கணும். சீரியஸாக சொல்கிறேன், இதை நான் வந்து பை ஹார்ட் சொல்கிறேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போயிடும். நான் சங்கத்தோட செயலாளராக இருக்கேன், போயிடுச்சு அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் செயலாளர் கிடையாது. நீங்கள் என்ன பதவியாக இருந்தாலும் அந்த பதவி போயிடும். சரியா? அப்போது பத்தாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். பத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனப்பிராப்தியை தருகிறார், ரன்னிங் மணியை தரார். ஏழை பார்க்கிறார், அது நாலாம் இடத்தை பார்த்து உயர்கல்வி உயர் பதவியை தருகிறார். என்ன சார் வேலை போயிருங்கிறீங்க, அப்புறம் உயர் பதவிங்கிறீங்க. உயர் பதவிங்கிறது அமைதியாக இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். நாலாம் இடம் என்பது வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் சமத்தாக இருக்கிறத பொறுத்து தான். அமைதியாக இருங்க, எதுவும் பேசாதீங்க. சரியா? பாஸ் அவரே கத்திட்டு அவரே அமைதியாயிருவார், அவ்வளோதான். நீங்கள் திருப்பி பதிலுக்கு பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. அடுத்து உங்களுக்கு இது சோதனையான நேரம், பொறுமைக்கான சோதனை நேரம். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு ஏழாம் இடம், உங்களுடைய ஆறாம் இடம், ஒன்பதாம் பார்வையா. ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் தரும். கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்தான நேரம், உங்களுடைய பொறுமையை சோதிக்கின்ற நேரம். சார் டெய்லி பதினோரு மணிக்கு தான் வேலையை விட்டு போகிறீங்க, கரெக்டாக? நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், டெய்லி பதினோரு மணிக்கு தான் வேலையை விட்டு போகிறீங்க. அதை ஒரு பையன் பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க, யாருக்கும் தெரியாது. ஆனால் காலைல ஒம்பது மணிக்கு வர்றது ஒம்போதரைக்கு வந்துட்டீங்க, அது ஊரே பார்த்துரும். Nine thirty late coming, daily daily பதினோரு மணிக்கு போகிறேன், அது தேவையில்லை. நீ ஏன் நைன் தேர்ட்டிக்கு வந்த, அதுதான் தேவை. இவங்க கூடலாம் வாழ கற்றுக்குங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு, தவிர நீங்கள் kanni rasi வேறு, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
kanni ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். kanni rasi குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்குள்ள கேது இருந்து பல தடைகள், அதே போல பார்த்துட்டீங்கன்னா முயற்சிகள் தடைபட்டு போறது, இதெல்லாமே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. குழப்பங்கள், மன விரக்தி, இதெல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். குரு பத்தில் வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி போகும் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஆனா அது என்ன அப்படின்னா இருக்கின்ற பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். நல்ல பதவி, உயர் பதவியே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அதே போல உட்கார்றதுக்கு கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு வேலை பளு ஜாஸ்தியா இருக்கும், அவ்வளோ வேலைகள் வந்து உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்லுவாங்க. ஸோ பத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடம், பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த kanni rasiக்கு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடம் பொருளாதாரம், பண வரவு, உங்க பேச்சுக்கு மரியாதை, இதெல்லாம் கொடுக்கும். நாலாம் இடம் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறாம் இடம் கடன் விலகுவது, நோய் அகலுவது, இது போல சில விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ உங்க ஜாதகத்துல எடுத்துக்கோங்க, உங்க ராசி கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்கிரீன்ல சொல்லியிருக்கிறது போல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அந்த கிரக ரீதியான பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் நடந்தே தீரும். தொழில் வளர்ச்சி உண்டு. நிறைய பிரான்ச்சஸ் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கலைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது தான் நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த புதனை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய பழைய கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார் அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, அதே போல பாருங்க உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, தந்தையினுடைய உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக நடந்தே தீரும். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும்.
கண்டங்கள் விலகும். நீங்க நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலே மாற்றம் இல்லை. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு பகவான். குரு யார்? உங்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த ஸ்டார் போடக்கூடிய கட்டங்கள் இருந்தா நாலாம் இடங்கிறது தாயினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம், தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, அதே போல வீடு மனை சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கல்யாணம், திருமணம்னு சொல்றோம். அப்போ ரொம்ப நாளா திருமணமே ஆகாம இருக்குது அப்படின்னாலும் கூட திருமண வரன் தேடி வர்றது, உங்களுக்கு உண்டான நீங்க எதிர்பார்த்த வரனுக்கு வரனோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அவர்களுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகளை விலகி உங்களுக்கு பார்ட்னர்ல நல்ல லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகும். குழந்தை பிறக்கும். ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் குழந்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குல தெய்வம் உங்க கூட இருக்கும். நீங்க எங்க உங்களுக்கு குலதெய்வமே தெரியல, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குலதெய்வம் இருந்தே ஆகணும். அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குலதெய்வம் உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்தி செல்லும் அப்படிங்கிறத உண்மை. அதிர்ஷ்டங்கள் பெருகும், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே சனி பகவானே ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால கடன், நோய் இதெல்லாம் விலகுது. ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் இல்லையா, அப்போ டோட்டலா முற்றிலுமா ஏதாவது பெரிய கடனா இருக்கா, ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போயிட்டு இருக்குதா, இந்த காலகட்டங்களில் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. பொதுவா பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். இந்த சூரியன் இந்த ராசி சக்கரத்துல எங்க இருந்தாலும் சரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, வெளியூர் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, பூர்வீக சொத்தை விட்டு வெளியே வரலாம்னு நினைக்கிறீங்களா, அதற்கு வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவுதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் ஒரு அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தீர்த்த யாத்திரைகள், புனித யாத்திரைக்கு போயிட்டு வருது, குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. பொதுவாக நம்ம எல்லா பலன்களுமே இதில் கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்க, ராகு கேதுக்கள். ராகு இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் அதை குரு பார்வை பெற்றாலும் நிச்சயமாக பெரிய பணவரவு, பெரிய வளர்ச்சி. என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் எல்லாருக்குமே உங்களை தெரியப்படுத்திடுவார். ஏன்னா ராகு தான் வைரல் கிரகம்னு சொல்றோம். அப்ப எல்லாருமே தெரியப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சம்தான் கேது. அப்போ ஆன்மீகத்தில் சிறப்பா வர்றது, சாஸ்திரங்கள் படிப்பது, ஜோதிடம் தெரிஞ்சு கொள்வது, ஆன்மீக ரீதியான குருமார்களை சந்திப்பது, ஸ்பிரிச்சுவல் லைன்ல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ராகுன்னா பணம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, கேதுன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான். ஜாதகத்துல தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இருப்பினும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் குரு பெயர்ச்சி மூலமாக இந்த வருடம் நடந்தே தீரும். தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல நல்ல தசாபுத்திகளாக இருந்தால் நான் சொல்வதை விட இன்னுமே அதிகமான பலன்கள் அப்படிங்கிறதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் துடிகளை சரணம்.